கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் 3வது அதிகாரம் 10வது வசனம். அதற்கு அவன், நான் தேவருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளித்து கொண்டேன் என்றான். கடந்த நாட்களிலும் கூட நாங்கள் ரெண்டு பயத்தை குறித்து பார்த்தோம். ஒரு பயம் நம்முடைய வாழ்க்கையிலே வியாதிகள் வேதனைகளை கொண்டு வந்தது. இன்னும் ஒரு பயம் அங்கே பார்க்கிறோம், பாவத்தை நமக்கு கொண்டு வருகிறது என்று பார்த்தோம். இந்த நாளிலே பார்க்கிறோம், தேவருடைய சத்தத்தை கேட்டு நான் பயந்து ஒளித்து கொண்டேன் என்று அங்கே ஆதாம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இங்கே ஒரு பயம் எப்படி என்று சொன்னால், பாவம் செய்த பிற்பாடு நமக்கு ஒரு பயம் ஏற்படுகிறது. அந்த பயம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை விட்டு நம்மை தூரமாக்குகிறதாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அங்கே ஆதாம் ஆண்டவர் கேட்ட பொழுது அங்கே அவன் அதை ஒத்துக்கொள்ளாமல் அங்கே ஏவாள் மேலே பழியை போட்டு அங்கே தன் நியாயம் அங்கே நிலைநிறுத்த வேண்டும் என்று அங்கே முயற்சிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த பாவம் வந்து, இந்த பயம் வந்து நம்முடைய வாழ்க்கையிலே அது பாவம் செய்த பிற்பாடு வருகிற பயமாக இருக்கிறது. அது இந்த பாவம் நம்மை மனந்திரும்ப பண்ணாதபடிக்கு செய்கிறதாயும் இருக்கிறது. என்று சொன்னால், ஆண்டவரிடத்திலே அந்த வேளையிலே ஆதாம் ஒத்துக்கொண்டிருந்தால் தேவன் அதை மன்னித்திருப்பார். ஆனால் அங்கே பார்க்கிறோம், குற்றப்படுத்துகிறதாக இந்த பயம் மற்றவர்களை குற்றப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறதை பார்க்கிறோம். அது தண்டனையை நமக்கு தானாகவே வாங்கி தரக்கூடிய பயமாக இருக்கிறதையும் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அதனாலே நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் பாவத்துக்கு இடங்கூடாதவர்களாய், பாவத்துக்கு இடம் கொடுத்து அதனாலே வரக்கூடிய பயத்துக்கு இடம் கொடாதவர்களாய் நாங்கள் எப்பொழுதும் எங்களை காத்து கொள்ள வேண்டும். எங்களை காத்து கொள்ளுகிற பொழுதுதான் கர்த்தர் நம்மேலே பிரியமாய் இருக்கிறவராய் இருக்கிறார். அன்பின் தகப்பனே, இந்த நேரத்துக்காக நன்றி அப்பா. இந்த வேளையில் ஆண்டவரே, பாவம் செய்ததின் நிமித்தமாக யாராவது நாங்கள் பயந்த சூழ்நிலையில் இருந்தால் இந்த நாளில் அந்த பயங்கள் நீங்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்து அந்த பாவத்தின் நிமித்தமாக ஒரு மனம் திரும்பக்கூடிய சூழ்நிலையை எங்களுக்கு தந்து அதை நீர் எங்களுக்கு மன்னித்து நாங்கள் அதிலிருந்து ஒவ்வொருவரும் விடுதலையாக நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.